நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஆற்காட்டில் உலக போலியோ தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ரோட்டரி சங்கம் சார்பில் உலக போலியோ தின விழிப்புணர்வு ஊர்வலம் மற்றும் நிதி அனுப்புதல் குறித்த விளக்க கூட்டம் ஆற்காடு அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு திடல் வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட ரோட்டரி சங்க ஆளுநர் வி. சுரேஷ் தலைமை தாங்கினார். போலியோ தடுப்பு திட்ட சங்க தலைவர் ஏ.பி. சத்யநாராயணன் முன்னிலை வகித்தார். இதில் உலக போலியோ நாள் அனுசரிப்பு, நிதி திரட்டுதல், தடுப்பூசி திட்டங்கள் மற்றும் உலகளாவிய போலியோ ஒழிப்பு முயற்சிகளில் பங்களிப்பு குறித்து விளக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் ரோட்டரி சங்க பொறுப்பாளர்கள் விஜயகுமார், த. சிவகுமார், ஆடிட்டர் கே. பாண்டியன், ஆற்காடு சங்க நிர்வாகிகள் MG. Ravi, ASA. Babu, Shankar உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக வேலூரிலிருந்து இருசக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் போலியோ தடுப்பு விழிப்புணர்வு ஊர்வலத்தை மேல் விஷாரம் கல்லூரி அருகே ஆற்காடு சங்கத்தினர் வரவேற்றனர். தொடர்ந்து ஊர்வலம் ஆற்காடு நகரில் அண்ணா சாலை, கலவை சாலை உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக சென்று அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நிறைவு பெற்றது. இதில் ஏராளமான ரோட்டரி சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.